வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் பீன்ஸில் ஒரு பிரட்டல் செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் பார்க்குற பீன்ஸ் வந்து இங்கே எல்லா கடைகளையும் கிடைக்காது, ஒரு சீசனுக்கு வரும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுன்ற பேர் எனக்கு தெரியலை, உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் எழுதிவிடுங்க என்ன பேருண்டு. பீன்ஸ் பிரட்டல் செய்திருக்கிறோம் மற்ற பீன்ஸ்கள் எல்லாத்துலேயும், அதை விட இந்த பீன்ஸில் வந்து டேஸ்ட் வந்து வித்தியாசமாக இருக்கும். இதை வந்து நாங்கள் கொஞ்சம் தூளை கூட போட்டோம்னா குழம்பாயே சாப்பிட்றலாம், குழம்புன்னு தனியாக வைக்கவே தேவையில்லை. இந்த கறியோடையே சோறு சாப்பிட்றலாம், அவ்வளோ சுவையாக இருக்கும். நீங்களும் இருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பீன்ஸ் வந்து உங்களோட ஏரியாவில் கிடைக்கும்னு சொன்னால் வேண்டி ஒருக்கா பிரட்டல் செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். பால்கறியை விட பிரட்டல்லாம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் பால்கறி ஒரு நாளும் வச்சு பார்க்கல, ஆனால் இந்த பீன்ஸை பார்க்கும்பொழுது பிரட்டலுக்கு தான் டேஸ்ட் கூட மாதிரி தெரியுது. உறவுகளே வாங்க சமையல் தொடங்குவோம், வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாங்கள் இந்த மாதிரி அந்த பீன்ஸை கட் பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி சைஸில் பைத்தங்காய் உடைக்குமா போல் அந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்கள். ஒரு தக்காளி எடுத்து சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறோம், வெள்ளைப்பூடு கட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதோட வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய். இதுக்கு பச்சை பிரட்டல் கறிக்கு பச்சை மிளகா போடுற இல்லை, காஞ்ச மிளகா போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு காஞ்ச மிளகாய், அதோட கருவேப்பிலையும் எடுத்து வச்சுக்கிறோம் பாருங்கள். வெள்ளைப்பூடு, தக்காளி, வெங்காயம், ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். பைத்தங்காய் உடைக்குமா போல் அந்த சைஸில் உடைச்சி எடுத்தால் சரி. பைத்தங்காய் அளவு சைஸில் தான் நாங்கள் துண்டு துண்டாக வெட்டிக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த பிரட்டல் கறியை மண் சட்டியில் தான் வைக்க போகிறோம். சட்டி கொஞ்சம் சூடேறட்டும். சூடேறினதும் நாங்கள் எண்ணெய் சேர்க்கணும். இப்போ எங்களோட பிரட்டலுக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்ப்போம். எண்ணெய் சூடேறிட்டுது. இப்போ நாங்கள் அதுக்குள்ளே வந்து கடுகு சேர்க்கிறோம், கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்ப்போம், சின்ன சீரகம் சேர்ப்போம். சின்ன சீரகம், கடுகும் பெருஞ்சீரகம் கொஞ்சம் பொரிஞ்சு வர நாங்கள் எடுத்து வச்சிருந்த ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்ப்போம். ரெண்டாக நுள்ளி போட்டு போடுவோம், சின்ன ஆகப்பொடி பண்ண தேவையில்லை. ரெண்டு மூண்டா ஒரு மிளகாய் நறுக்கலாம். அதோட கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்ப்போம். வெங்காயத்தோடு சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டோம். இதை பிரட்டி விடுவோம். கொஞ்சம் வதங்கி வரட்டும். பாருங்க, வெங்காயம் தாளியத்தோடு சேர்ந்து வதங்கி வருது. தாளியத்தை கொஞ்சம் பிரட்டி விடுவோம். பிரட்டினா தான் ஒரே பக்கத்தில் பிடிக்காமல் எல்லா இடம் சமமாக வெங்காயங்கள் வதங்கி வரும். இப்போ நாங்கள் தாளியத்துக்குள்ளே வெந்தயத்தை சேர்ப்போம். சின்ன சின்னதாக வெட்டி வச்சிருந்த வெள்ளைப்பூடை சேர்ப்போம். இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சுருந்த பீன்ஸை சேர்ப்போம் தாளியத்துக்குள்ளே. இப்போ நாங்கள் பீன்ஸை தாளியத்தோடு சேர்த்து பிரட்டி விடுவோம்.
இதே பிரட்டினா தான் எல்லா இடம் சமனாக தாளிய எண்ணெயிலெல்லாம் பட்டு பீன்ஸ் நல்லா வதங்கி வரும், பொடிஞ்ச மாதிரி வதங்கி வரும். வதங்கி வந்தால் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். எண்ணெயில் வதங்கி வரதுக்குள்ளே தாளியத்தோடு சேர்ந்து இப்போ நாங்கள் ஒருக்க பிரட்டி விடுவோம். எல்லா இடம் தாளியங்களோடு சேர்ந்து வதங்கி வரட்டும். டேஸ்ட் நல்லா இருக்கும் பிரட்டி பிரட்டி விட்டோம்னா. இப்போ நாங்கள் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை சேர்ப்போம். பிரட்டி விடுவோம். தக்காளியை சேர்த்துட்டு உறவுகளே, நீங்கள் இந்த பீன்ஸ் இதுவரையில் சமைக்கலைன்னு சொன்னால் கண்டிப்பாக ஒருக்கா வேண்டி சமைச்சு பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற பீன்ஸ் எல்லாம் பார்க்க இந்த பீன்ஸ் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் அறிஞ்ச மட்டும் இல்லை, நான் வந்து ஒரு சீசனுக்கு தான் இது வர்றது. இந்த சீசன் தான் கூடுதலாக வாரது. எல்லா கடைகளையும் இது கிடைக்கிற இல்லை. நாங்கள் இதை அந்த கடைக்கு போனோம்னா கண்டிப்பாக பண்ணிக்கொண்டு வருவோம். பால் கறியை விட பொரியல் தான். பால் கறி நாங்கள் வைக்க இல்லை, பிரட்டல் கறி தான் வச்சிருக்கிறோம். நல்லா இருக்கும் பிரட்டல் கறி. இப்போ நாங்கள் ஜட்னா கறி பவுடர் சேர்க்க போகிறோம். தூள் எங்களோட உரைப்புக்கேற்ற அளவு நாங்கள் 2 தேக்கரண்டி அதில் சேர்க்கிறோம். நீங்கள் உங்களோட உரைப்புக்கேற்ற மாதிரி பார்த்து போடுங்க. நாங்கள் இப்போ இதுக்குள்ள தண்ணி சேர்க்க போகிறோம். இது நாங்கள் வந்து பிரட்டல் கறி மாதிரி தான் வைக்கிறோம். பொரியலாக இருந்தால் அந்த தண்ணி தேவையில்லை, அந்த எண்ணெயிலேயே வதங்கி பொரிஞ்சு வரும். அல்லது கொஞ்சமாக தண்ணி விடலாம். ஆனால் இது கொஞ்சம் தண்ணி கூட விட்டுருக்கோம். என்ன சொன்னால் இந்த பீன்ஸுக்கு கொஞ்சம் நின்று அவியும். இந்த பீன்ஸ் கொஞ்சம் கண்ணீரம் அவிய வேணும். அதனுடைய நின்று கொஞ்சம் அவியும். அப்போ அதுக்கு கொஞ்சம் தண்ணியும் கூட விடணும். தேவையான அளவு உப்பு சேர்க்கிறோம். பிரட்டி விடுவோம்.
நாங்கள் கொஞ்சம் தூள் கூட போட்டுருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து கொஞ்சம் உரைப்பாக எடுக்க போகிறோம் இந்த பிரட்டலை. ஏன்னா இன்றைக்கு வந்து சோத்துக்கு நாங்கள் வேறு குழம்பு ஒன்றும் வைக்க இல்லை, இதோடு தான் சோறு சாப்பிட போகிறோம், இந்த குழம்போடு தான். அதனுடைய கொஞ்சம் தூள் கூட போட்டு உரைப்பாக வச்சுருக்கிறோம்.
கூட போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வச்சோம்னு சொன்னால் அது வந்து எங்களுக்கு சோத்தோடையும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். தனியாக குழம்பே வேறு குழம்பு ஒன்றுமே எங்களுக்கு தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி வரும். இப்போ இதோட வந்து நாங்கள் வந்து சோத்துக்கு குழம்பு தேவையில்லை, தனியாக குழம்பு நாங்கள் இன்றைக்கி வைக்கவே இல்லை. இதோட சாப்பிட போகிறோம். நல்லா இருக்கும். இதோட நீங்கள் சோறு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். ரொட்டிக்கு சப்பாத்திக்கு நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் கொஞ்சம் பால் சேர்க்கிறோம்.
பிரட்டி விடுவோம். புட்டு இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும் சேர்த்து சாப்பிட. இந்த பீன்ஸோட நீங்கள் ரொட்டி சப்பாத்தி இன்னும் நல்லா இருக்கும். கூடுதலாக இந்த கறியை நாங்கள் உள்ள வச்சோம்னா இரவுக்கு ரொட்டி தான் எங்களை உள்ள எதிர்பார்க்கலாம். சந்திரா கண்டிப்பாக ரொட்டி தான் சுடுவாள். ரொட்டி இல்லை சப்பாத்தி செய்வாள். பாருங்கள், பாலெல்லாம் கொதித்து நல்லா வெந்து வரட்டும். பால் கொஞ்சம் எண்ணெய் படர்ந்து வர பீன்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வர கொஞ்சம் இந்த பீன்ஸ் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மற்ற பீன்ஸ் மாதிரி இல்லை. மற்ற இந்த விதை வந்து நல்லா இருக்கும். அந்த நாங்கள் சிலது முத்துனதுன்னு சொன்னால் எரிஞ்சு விடாங்க. அதை தோலை உரிச்ச முற்றியிருந்தால் எரிஞ்சிட்டு அந்த உள்ளே இருக்க விதையை எடுத்துங்கோ, அது நல்ல டேஸ்ட் அமைஞ்சு வரைக்கும் இந்த கறியில் அதுவும் கலந்து வரைக்கும் நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டது. இப்போ நாங்கள் இறக்கிட்டோம். பாருங்கள், சுவையான பீன்ஸ் பிரட்டல் அல்லது பீன்ஸ் குழம்பு ரெடி. நீங்களும் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த பீன்ஸ் எங்கேயாவது கிடைச்சா வேண்டி சமைச்சு பாருங்கள், நல்லா இருக்கும். இப்போ நாங்கள் இதுக்கு வந்து கொஞ்சம் தேஸ்காப்புளி சேர்க்க போகிறோம். கொஞ்சம் ஆற விட்டு தேஸ்காப்புளி சுவைச்சிட விடக்கூடாது. கொஞ்சம் ஆறின பிறகு தேஸ்காப்புளி சேர்ப்போம். தேஸ்காப்புளி விடாமலும் வைக்கலாம், ஆனால் புளி சேர்க்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கும். கொஞ்சம் தூள் கூட போட்டுனாங்கன்னு அப்போ கொஞ்சம் தூள் வைக்கலெல்லாம் குறைவாக இருக்கும். தேசிக்காய் புளி வந்து எப்போவுமே நாங்கள் இறக்குன பிறகு தான் விட வேணும். அடுப்பில் இருக்க விடுற இல்லை. கறியை இறக்கி ஆறின பிறகு தான் தேசிக்காய் புளி கறியில் சேர்க்கணும். எப்போயுமே ஒரு இளஞ்சூட்டோடு விட்டோம்னு சொன்னால் தேசிக்காய் புளி அந்த கறி வந்து டேஸ்ட் டைம் இருக்கும், நல்லாயிருக்கும். உறவுகளே, உங்களுக்கு இந்த பீன்ஸ் கிடைக்குமெண்டா கண்டிப்பாக இந்த பீன்ஸ் நீங்கள் கடையில் கண்டால் கண்டிப்பாக வேண்டி இந்த மாதிரி செய்து பார்த்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்கும். சுவை என்பது அளவற்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.